வணக்கம். மூன்றாம் பருவம் Tamil இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய மொழியோடு விளையாடல் தான் வந்து பார்த்திங்கன்னா கட்டங்களில் மறைந்துள்ள நால்வகை சொற்கள். இப்போ சொற்கள் வந்து நான்கு வகை. என்னென்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயரை குறிப்பது பெயர்ச்சொல், ஒரு வினையை குறிப்பது வினைச்சொல், இரண்டு சொற்களுக்கும் இடையில் வருவது இடைச்சொல், உரிச்சொல்னா அதுக்கே உரியதுன்னு சொல்லுவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கட்டங்களில் என்னென்ன இந்த நால்வகை சொற்கள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். இப்போ அதற்கு உதாரணம் கொடுத்துட்டாங்க. எடுத்துக்காட்டு குமரன் அப்படிங்கிறதுக்கு பெயர்ச்சொல் இங்கே கொடுத்துருக்காங்க, புரியுங்களா? அதுக்கடுத்து மாடு. மாடு வந்து என்னது? ஒரு பெயர்ச்சொல் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, மாடு. அதுபோல் பேருந்து. பேருந்து என்பது என்னது? பெயர்ச்சொல் குறிக்கலாம். அதுபோல் வண்டி. வண்டி என்பதும் பெயர்ச்சொல் குறிக்கலாம். அதற்கடுத்து பார்த்திங்கன்னா வினைச்சொல். அதாவது வினைன்னா ஒரு செயலை செய்யக்கூடியது. அப்போ செய்தான், என்னது? செய்தான், கீழிருந்து மேலாக போகுது. அதுக்கடுத்து நடக்கிறாள், இடமிருந்து வலமாக போகுது, நடக்கிறாள். அதுக்கடுத்து இடைச்சொல். இடைச்சொல்னா என்னது? இரண்டு சொற்களுக்கும் இடையே. அப்போ மற்று ஐ உம், இங்கே இருக்கு பாருங்க, உம். அதுக்கடுத்து மற்று ஐ. இப்போ மற்றும் அங்கே அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுபோல் அண்ணனும் தம்பியும், இதெல்லாம் என்னது? இடைச்சொல். அதற்கடுத்து உரிச்சொல். உரிச்சொல்னா ஒன்றை மிகைப்படுத்தி சொல்வது. இப்போ மாநகரம் எங்கே இருக்குது? இங்கே பாருங்கள், இங்கே இருந்து இங்கே இருக்குது, இதுதான் மாநகரம். அதற்கடுத்து உருபசி, இங்கே இருக்குது பாருங்கள், உரு பசி. உரு பசியும் ஓவா பிணியும்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இதுபோல் ஒரு நீங்கள் ஒரு பாராவை எடுத்து அதில் இருக்கக்கூடிய இந்த நாலு வகை சொற்கள் என்னென்ன அப்படிங்கிறத அடிக்கடி பயிற்சி எடுத்து பார்க்கலாம். அல்லது ஒரு நியூஸ் தாளில் இருக்கக்கூடிய ஒரு பாராவில் எது எது பெயர்ச்சொல், இடைச்சொல், வினைச்சொல், உரிச்சொல் வருது அப்படிங்கிறதையும் பயிற்சி எடுக்கலாம். நன்றி.